நாம் வார வாரம் திங்கட்கிழமை தோறும் வளம் தரும் வாழ்க்கைக்கு அருள் தரும் ஆலயங்கள் என்ற தொடரை பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்வியல் தேவைகளுக்கான விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு சிறப்பான ஆலயங்களை நம்ம வாரந்தோறும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மனிதனுடைய அடிப்படை தேவைன்னு சொல்லக்கூடிய உணவு, உறைவிடம், உடை அப்படிங்கிறதுல முக்கியமான ஒரு விஷயம் உறைவிடம். எல்லா பெரியவங்களை சொல்கிற மாதிரி எலிவலை என்றாலும் தனிவலை வேண்டும் என்று சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே தனக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பாக இருக்கும். மனிதனோட வாழ்வில் ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படின்னாவே இப்போ இருக்கக்கூடிய கலியுகத்தில் நடைமுறை வாழ்க்கையில் ஒரு வீடு, ஒரு கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணும். அப்போது வீடு, வண்டி, வாகனம், நல்ல சொத்து சுகங்கள் அனுபவிக்கக்கூடியது என்பது ஜோதிடத்தில் நான்காம் பாவம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த வீடு அமைதல் அப்படிங்கிறது அவங்கவுங்க முன்ஜென்ம கர்மான்னு சொல்லலாம். அதே மாதிரி நான்காம் பாவம் நல்லா இருக்கணும்னு சொல்லுவோம். வீடு அப்படிங்கிறது பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் ஜாதகத்தில் நன்றாக இருக்க வேண்டும். அப்போது இந்த வீடு அமையிறதுக்காக நாம் செல்ல வேண்டிய ஆலயங்கள் முன்னோர்கள் ஒரு சில ஆலயங்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் வீடு கட்டி பாதியிலேயே நின்றுருச்சு, என்னால் வீடு கட்ட முடியல, நிலம் வாங்கறதுக்கு முயற்சி செஞ்சு கொண்டு இருக்கிறேன், எனக்கு அமையவில்லை, அல்லது பங்காளிகளுக்குள் சண்டை, மூதாதையர்களுடைய சொத்து இருக்குது எமக்கு கிடைக்கவில்லை அப்படின்னு கவலைப்படுறவங்க திருச்செந்தூர் அருகே தூத்துக்குடி அருகில் உள்ள ஆயிரத்தொன் விநாயகர் ஆலயம் சென்று வழிபட்டு வரும்போது, இதில் ஒரு ஸ்பெசிஃபிக்கான விஷயம், வாகன தொழில் செய்பவர்களும் இங்கு செய்யலாம். அடிக்கடி வாகனங்கள் விபத்து ஏற்படும் போது அதில் ஏற்படும் இடர்பாடுகளையும் இந்த ஆலயத்தில் சென்று வணங்கும் போது அதுவும் நீங்குது. வீடு கட்டுற முயற்சிகள் நமக்கு தடை ஏற்படுது அப்படிங்கும்போது இந்த விநாயகரை தேங்காய் 8 தேங்காய் மாலை போட்டு 21 தீபம் தேங்காய் எண்ணெயினால் ஏற்றி வழிபட்டு வரும்போது அந்த தடைகள் நீங்கி அவர்களுக்கு வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் அமையும். மேலும் கோவையில் உள்ள பெரிய விநாயகர்னு சொல்லக்கூடியது புளியகுளம் அருகே உள்ள பெரிய விநாயகர் ஆலயம் சென்று வழிபட்டு வரும்போதும் வீடு கட்டுவதற்கான தடைகள் ஏற்படுவது நிவர்த்தி அடைகிறது. பூமி, மனை அல்லது வீடு பிரச்சனைக்கும் புதுக்கோட்டை அருகே உள்ள செவலூர் பூமிநாதர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யும்போது இங்கு செவ்வாய்க்கிழமை அல்லது நான்காம் அதிபதி நின்ற நாட்களில் அல்லது சித்திரை கார்த்திகை மாதங்களில் வரக்கூடிய செவ்வாய் கிழமை அன்றும் சென்று வழிபாடு செய்யும் பொழுது வீடு அமைவதற்கான யோகங்கள் அமைகிறது. மேலும் சிறுவாபுரி அருகே உள்ள சென்னை அருகே உள்ள சிறுவாபுரி முருகன் கோவில் சென்று வழிபட்டு வரும்போதும் ஆலயம் வீடு அமையறதுக்கான யோகம் கிடைக்கும். மேலும் பழனி முருகர் திரு ஆவினன்குடி பழனி முருகனை வழிபட்டு வரும்போதும் அங்கு 9 வாரங்கள் செவ்வாய்க்கிழமை சென்று திரு ஆவினன்குடியில், அதாவது பழனி அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினன்குடியில் அமைந்துள்ள செவ்வாய் பகவானுக்கு அர்ச்சனை செய்யும் பொழுதும் வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள முத்துக்குமார சுவாமி ஆலயத்தில் அமைந்துள்ள செவ்வாய் பகவான் வழிபாடு செய்யும் போதும் வீடு சார்ந்த பிரச்சனைகள் தீரும். திருச்சியில் விற்காத நிலம் அல்லது வீடு விற்கவில்லை அல்லது பங்காளி சண்டை, பூமி பிரச்சனை என்று சொல்லக்கூடியவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் திருச்சி மணச்சநல்லூர் அருகே உள்ள பூமிநாதரை வழிபட்டு வரலாம். திருப்பூர் அருகே பொங்கலூர் என்னும் இடத்தில் அமைந்துள்ள சென்றாய பெருமாள் ஆலயத்திற்கு செவ்வாய்க்கிழமை சென்று வழிபாடு நடத்தும் பொழுதும் இவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த பிரச்சனைகளும் வீடு அமையறக்கான யோகங்களும் அமையும். எவ்வளவுதான் நமக்கு நிறைய பணவளம் இருந்தாலும் தொழில் வளம் இருந்தாலும் எவ்வளவு வேலைகள் செய்தாலும் மனிதன் உறங்குவதற்கு என்று நம் வீட்டிற்கு வந்து தான் நம்ம தூங்குறோம். அப்போ உறங்கும்போது ஒரு நிம்மதி வேணும். அடுத்த நாள் நல்ல நாளாக நமக்கு அமையும் போது நம்ம வீட்டில் தூங்கும்போது இருக்கிற சுகமே தனி. அப்போது எல்லா மனிதருக்கும் வீடு என்பது ஒரு தனிப்பட்ட சிறப்பான விஷயம். எனவே வீடு நிலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நான் குறிப்பிட்ட ஆலயங்களுக்கு சென்று அனைவரும் வழிபாடு செய்து எல்லோரும் மண்மனை வாகனங்கள் அமைய பெற்று எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க. எங்களுடைய ஆன்லைன் பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களோடு பயணம் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்கான ஆலயங்களை தொடர்ந்து நாங்கள் கூறிக்கொண்டே இருக்கிறோம். அனைவரும் பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். குருவே துணை.